அனைவருக்கும் வணக்கம். நான் மட்டும் அதிகாரத்தில் இருந்தால் 24 மணி நேரமும் டாஸ்மாக் கடைகளை திறந்து விடுவேன். பேசியிருப்பது யாரென்றால் நீங்கள் நினைப்பது உண்மைதான். யாரென்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அவர்களில் ஒரு நபர் தான், திமுகவை சார்ந்த நபர் தான். அதில் ஒன்றும் மாற்று கருத்தில்லை. ஆனால் இந்த முறை இந்த கருத்தை பேசியிருப்பது திமுகவினுடைய ஏதோ சாதாரண உறுப்பினர் அல்ல, மாறாக திமுகவினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தற்போதைய திமுகவின் கொள்கை பரப்பு துணை செயலாளருமான nellikuppam Pugazhendhi என்கிற நபர்தான் இந்த கருத்தை பேசியிருக்கிறார்.
எனக்கு மட்டும் அதிகாரம் இருந்தால், இது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கருத்து அல்ல, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலினுடைய கருத்து அல்ல, இது தனிப்பட்ட நெல்லிக்குப்பம் புகழேந்தியுடைய தனிப்பட்ட கருத்து. எனக்கு மட்டும் அதிகாரம் இருந்தால் டாஸ்மாக்க ராத்திரி 12 மணிக்கு, மதியம் 12 மணிக்கு திறந்து ராத்திரி 10 மணிக்கெல்லாம் மூட சொல்ல மாட்டேன். 24 hours open, எவனுக்கும் வஞ்சனை இல்லை.
ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு கருத்து இல்லையா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த கருத்துக்களை கேட்டார்கள் என்றால் திமுகவுக்கு தான் வாக்கு செலுத்துவார்கள். ஐயா ஸ்டாலின் அவர்களை புகழ்வார்கள். ஆப்பிரிக்காவினர் எல்லாம் வந்து காணொலி போட்டு புகழ வேண்டிய அவசியம் இருக்காது. சமீபத்தில் ஒரு காணொலி வந்தது இல்லையா, நீங்கள் பார்த்திருப்பீர்கள் அதெல்லாம். அப்படி பணம் கொடுத்து ஆப்பிரிக்க நாட்டை சார்ந்தவர்களையோ இல்லை அமெரிக்க நாட்டை சார்ந்தவர்களையோ எல்லாம் ஆட வைத்து பாட வைத்து ஸ்டாலின் அவர்களை புகழ வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த கருத்துக்களை பார்க்கிற தமிழ்நாட்டு பெண்களே ஐயா ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்து தள்ளுவார்கள். அப்படி ஒரு நிலை வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் nellikuppam Pugazhendhi பேசுகிற போதே என்ன கருத்தை சொல்றார் அப்படின்னா, நான் பேசக்கூடிய இந்த கருத்து என்பது தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய கருத்து அல்ல, இந்த கருத்து திமுகவின் கருத்தும் அல்ல, இந்த கருத்து தனிப்பட்ட நெல்லிக்குப்பம் புகழேந்தியின் கருத்து என்று பேசுகிறார். திமுக மேடையில் பேசப்பட்ட ஒரு கருத்து எப்படி தனிப்பட்ட நெல்லிக்குப்பம் புகழேந்தியின் கருத்தாக எடுத்துக்கொள்ளப்படும்? nellikuppam Pugazhendhi தனிப்பட்ட முறையில் எங்கோ போய் நின்று பேசுகிறார் என்றால் அது வேறு. ஆனால் திமுகவினுடைய மேடையில் திமுக பொதுக்கூட்டத்தில் ஒரு கருத்து பேசப்படுகிறது என்றால் அதுவும் திமுகவினுடைய கொள்கை பரப்பு துணை செயலாளரான மிக முக்கியமான ஒரு பொறுப்பில் திமுகவினுடைய கொள்கை என்ன என்பதை பேசக்கூடிய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர் திமுக மேடையில் கருத்தை பேசிவிட்டு இது என்னுடைய கருத்து இல்லை என்றால் அப்ப அவருக்கு தெரிகிறது இந்த கருத்து தமிழ்நாட்டு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படாது. குறிப்பாக தமிழ்நாட்டு பெண்கள் இந்த கருத்தை கேட்டார்கள் என்றால் செருப்பால் அடிக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு நம் மீது கோபம் வரும். அதனால் நாம வந்து கட்சி பெயரை சொல்லி கட்சியை சிக்க வைத்து விட வேண்டாம், ஸ்டாலின் பெயரை சொல்லி அவரையும் சிக்கலுக்கு ஆளாக்கி விட வேண்டாம். அப்படி ஒரு நிலை வந்ததென்றால் கட்சியிலிருந்து நம்மை நீக்கி விடுவார்கள். அதனால் இது என்னுடைய கருத்து, இந்த கருத்திற்கு நான் தான் பொறுப்பு என்று முன்கூட்டியே அவர் முடிவு பண்ணி பேசிட்டார். இப்ப நம்ம என்ன கேள்வி எழுப்புறோம் அப்படின்னா, இந்த கருத்து அதாவது 24 மணி நேரமும் தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கடைகளை திறந்து வைப்போம் என்கிற கருத்து சாதாரணமாக பேசப்பட்ட கருத்து அல்ல. ஏதோ போற போக்கில் nellikuppam Pugazhendhi பேசுகிற கருத்து அல்ல. மாறாக இது திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நபரின் மூலமாக இப்படி ஒரு கருத்தை தமிழ்நாட்டு மக்களினுடைய மனதில் விதைக்க வைப்பதற்கான ஒரு ஆரம்ப முயற்சியாகத்தான் இவரை இறக்கி விட்டிருக்கிறது. இப்படி ஒரு கருத்தை பரவ விட்டிருக்கிறது திமுக. இது முழுமையாக திமுகவினுடைய வேலை. இவர்கள் டாஸ்மாக் கடைகளை ஒருபோதும் இழுத்து மூட மாட்டார்கள். இவர்களை பொறுத்த வரைக்கும் டாஸ்மாக் கடைகளின் மூலமாக இவர்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை இன்னும் அதிகரிக்க வேண்டும். அப்ப அதிகரிப்பதற்கு என்ன செய்யணும்? டாஸ்மாக் கடைகளை அதிக அளவிலே அதிகரிக்க வேண்டும், கடைகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த விற்பனை நேரம், அந்த நேரத்தையும் அதிகரிக்க வேண்டும். அப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய வருமானத்தை விட பல மடங்கு அதிகமான வருமானத்தை பெறலாம். அப்ப அதுக்கு இப்படி ஒரு பிட்டை போட்டு பார்க்கிறது. nellikuppam புகழேந்தியினுடைய கருத்து மக்கள் மத்தியிலே ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துகிறதா இல்லையா என்பதை பார்க்கிறது, பல்ஸ் பார்க்கிறது. அப்ப இந்த கருத்து மக்கள் மத்தியிலே ஒரு எதிர்ப்பை ஏற்படுத்தவில்லை என்றால் மெல்ல மெல்ல டாஸ்மாக் கடைகளினுடைய எண்ணிக்கையை அதிகரிப்பார்கள். அதற்காக திட்டமிட்டு பேசப்பட்ட ஒரு பேச்சு தான் இந்த பேச்சு. இவருடைய பேச்சுக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன, அவருடைய கருத்து என்ன, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருத்து என்ன? 24 மணி நேரமும் டாஸ்மாக் கடைகளை நான் அதிகாரத்தில் இருந்தால் திறந்து விடுவேன் என்று உங்கள் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் பேசுகிறாரே, அவருடைய கருத்துக்கு உங்களுடைய எதிர்வினை என்ன? அப்ப இந்த திமுக இந்த கருத்திற்கு எதிர்வினை ஆற்றாமல் அமைதியாக இருக்கிறது என்றால் இது திமுகவினுடைய கருத்தாகத்தானே எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். இதை ஐயா ஸ்டாலின் அவருடைய கருத்தாகத்தானே எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அப்படித்தானே எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். இல்லைன்னா அவரை கட்சியை விட்டு நீக்குங்க, அவருடைய கருத்துக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, அதனால் அவர் மீது நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொல்லி கட்சியை விட்டு நீக்குங்க. அதெல்லாம் செய்ய மாட்டார்கள் இவர்கள், அதெல்லாம் செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் இவர்களுக்கே மதுபானத்தின் மீது அக்கறை, மதுக்கடைகளின் மீது அக்கறை, மதுபான வியாபாரத்தை விற்பனையை எப்படி அதிகரிப்பது என்று ரூம் போட்டு யோசிக்க வைத்தவர்கள் தான் இவர்கள். ரூம் போட்டு ஆலோசனை செய்தார்கள் அதிகாரிகள். தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கடைகளுடைய விற்பனை ஒரு குறிப்பிட்ட சதவீதம் குறைந்திருக்கிறது, அதனால் மக்களை எப்படி அதிக அளவிலே குடிக்க வைப்பது என்று சொல்லி யோசிப்பதற்காக, ஆலோசனை செய்வதற்காக கூட்டம் எல்லாம் போட்டவர்கள் தான் இவர்கள். இவர்களுடைய ஆட்சியில் வேறு எதை எதிர்பார்க்க? அந்த nellikuppam Pugazhendhi பேசுகிற போது இன்னும் ஒரு செய்தியை சொல்றாரு. என்னன்னா, போன தேர்தலில் நாங்கள் எப்படி தோல்வி அடைஞ்சோம் தெரியுமா? எங்க தளபதியார் என்ன சொன்னார்னா, டாஸ்மாக் கடைகள் எல்லாம் நாங்கள் இழுத்து முடிகிறோம்னு சொன்னாரு. தளபதி இப்படி சொன்னதும் நாங்கள் என்ன நினைச்சோம்னா, பெண்கள் எல்லோரும் நமக்கு வாக்கு செலுத்துவார்கள் என்று நினைச்சோம். ஆனா குடிக்கிறவன் எல்லாம் மாத்தி ஓட்டு போட்டுட்டான். அதனாலதான் போன தேர்தலில் நம்ம தோல்வி அடைஞ்சோம். இந்த தேர்தலே எங்ககிட்ட கேட்டாங்க, டாஸ்மாக் கடைகள் பற்றி உங்களுடைய நிலைப்பாடு என்ன? டாஸ்மாக் கடைகள் எல்லாம் மூடுவீங்களான்னு கேட்டாங்க. நாங்க வாயை மூடிட்டோம். எப்படிப்பட்ட பேச்சு பாருங்க. ஒரு வகையில் இவருடைய பேச்சை வந்து நம்ம வந்து பாராட்ட வேண்டும். ஏனென்றால் உண்மையை உளறிவிட்டார். உண்மையை உளறிவிட்டார். திமுகவினுடைய மதுபான கொள்கை என்ன என்பதை திமுகவினுடைய மேடையிலேயே உளறி கொட்டி விட்டார் இல்லையா? உண்மையை ஒத்துக்கொண்டார் இல்லையா? அந்த வகையில் அவரை நாம் பாராட்ட வேண்டும். இப்போ இவருடைய இந்த கருத்தை கேட்கக்கூடிய பெண்கள், தமிழ்நாட்டு பெண்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? அவர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? நினைச்சு பாருங்க. தன்னுடைய கணவன் முழு நேர குடிகாரனாக இருப்பான். மது பழக்கத்திற்கு அடிமை ஆக்கப்பட்டு எந்த வேலைக்கும் போகாம, எந்த தொழிலும் செய்யாமல், தன்னுடைய குடும்பத்தை பார்க்காமல், மனைவியை பார்க்காமல், பிள்ளைகளை பார்க்காமல், பிள்ளைகளுக்கான படிப்பை பார்க்காமல், எதையுமே பார்க்காமல் ஊதாரித்தனமாக குடித்து குடித்து சீரழிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு குடும்ப தலைவனுடைய மனைவி இந்த நெல்லிக்குப்பம் புகழேந்தியனுடைய பேச்சை கேட்டால் அவருடைய மனநிலை என்னவாக இருக்கும்? என்னவா இருக்கும்? பிள்ளைகள், குடி போதைக்கு அடிமையான பிள்ளைகளினுடைய பெற்றோர்கள் இவருடைய பேச்சை கேட்டால் அவர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? ஏற்கனவே தமிழ்நாடு முழுக்க எங்கெல்லாம் டாஸ்மாக் கடைகளை திறந்து வைக்க முடியுமோ அங்கெல்லாம் டாஸ்மாக் கடைகளை திறந்து வைத்துவிட்டு சீரழித்து விட்டார்கள். ஒரு தலைமுறை இளைஞர்களையே முழுமையாக சீரழித்து விட்டார்கள். தமிழ்நாடு முழுக்க சட்டம் ஒழுங்கு சீரழிந்து கிடப்பது, பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் அதிகரிப்பது, விபத்துகள் அதிகரிப்பது, கொலை திருட்டு சம்பவங்கள் அதிகரிப்பது, இதற்கெல்லாம் மிக முக்கியமான காரணமாக இருப்பது இந்த டாஸ்மாக், இந்த மதுபான கடைகள். தவறு செய்யக்கூடிய நபர்கள், பெரும்பாலான நபர்கள் இந்த மதுபானத்தை வாங்கி குடித்து போதை தலைக்கு ஏறிதான் இந்த தவறுகளை எல்லாம் பெரும்பாலான நபர்கள் செய்கிறார்கள். அப்போ இந்த சமூகம் ஒரு நல்ல சமூகமாக இருக்க வேண்டும் என்றால், தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட வேண்டும், சரி செய்யப்பட வேண்டும் என்றால், மக்கள் அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் முதலில் இழுத்து மூட வேண்டியது இந்த டாஸ்மாக் கடைகளைத்தான். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க பாருங்க, டாஸ்மாக் கடைகளின் எண்ணிக்கையை படிப்படியாக குறைத்து பூரண மது விலக்கை கொண்டு வாருங்கள் என்று நீண்ட நெடுங்காலமாக தமிழ்நாட்டு பெண்கள் போராடி வருகிறார்கள், குரல் கொடுத்து வருகிறார்கள். இவங்க என்னடான்னா 24 மணி நேரமும் திறந்து வைக்க போகிறார்களாம். நமக்கு என்ன கேள்வி எழுது அப்படின்னா, சமீபத்தில் அண்ணன் seeman அவர்கள் பனை மரத்தில் ஏறி கள் இறக்கும் போராட்டத்தை நடத்தினார். கள் மீதான தடையை நீக்க வேண்டும் என்று அண்ணன் seeman அவர்கள் போராடிய போது, கள் போதைப் பொருள் அதை எப்படி அனுமதிப்பது என்ற சில அதிமேதாவிகள் என்று தங்களை அடையாளப்படுத்தக்கூடிய நபர்கள், தங்களை அறிவாளிகள் என்று அடையாளப்படுத்தக்கூடிய நபர்கள், தங்களை போதைப் பொருட்களுக்கு எதிரான, மதுபானத்திற்கு எதிரான போராளிகளாக அடையாளப்படுத்தக்கூடிய நபர்கள் வெகுண்டெழுந்தார்கள். அது எப்படிங்க கள்ளை ஆதரிக்கலாம்? கள் மீதான தடை எப்படிங்க நீக்கலாம்? seeman எப்படிங்க கள் இறக்கி போராட்டத்தை நடத்துவார் என்றெல்லாம் கொந்தளித்தவர்கள் வாய் மூடி அமைதி காக்கிறார்கள். இந்த நபருடைய பேச்சுக்கு எந்த விதமான எதிர்வினையும் ஆற்றாமல். உண்மையிலே இவர்கள் மதுபானத்திற்கு எதிரான நபர்களாக இருந்திருந்தால் இந்த திமுக உடன்பிறப்பின் பேச்சை கண்டித்திருப்பார்கள். கண்டித்தீர்களா? இல்லை. ஏன் கண்டிக்கல? ஏன் கண்டிக்கல? கண்டிக்கணுமா இல்லையா? அப்ப எப்படி பார்ப்பது நாம் இதை? எப்படி பார்ப்பது? அப்ப இவர்களுக்கு இந்த நாட்டு மக்கள் மீதெல்லாம் அக்கறை இல்லை, மது ஒழிப்பின் மீதெல்லாம் அக்கறை இல்லை. நாம் தமிழர் கட்சியின் மீது, அண்ணன் seeman அவர்கள் மீது வன்மம். அந்த வன்மத்தை கொட்டுவதற்காக தங்களை மது ஒழிப்பு போராளிகளாக அடையாளப்படுத்தினார்கள். அப்படி இல்லை என்றால் இதற்கு எதிர்வினை ஆற்றுங்கள். ஆற்ற மாட்டார்கள், அமைதியாக இருப்பார்கள். எவ்வளவு தவறான ஒரு முன்னுதாரணத்தை இவர் வந்து காட்டியிருக்கிறார் பாருங்களேன். இந்த பேச்சை அவர் பேசுகிற போது கை தட்டுறாங்க. எங்க திமுகவை சார்ந்தவர்கள் கை தட்டத்தான் செய்வார்கள். ஏன் கை தட்டுகிறார்கள்? ஏனென்றால் அந்த கூட்டத்தில் வந்தவர்களுக்கு மதுபானம் கொடுக்கப்பட்டுதான் கொண்டு வரப்படுவார்கள். குவாட்டரும் கோழி பிரியாணியும் 200 ரூபாயும் கொடுத்து கூட்டக்கூடிய கூட்டம் இல்லையா? அந்த கூட்டத்தில் இருப்பவர்கள் இப்படி ஒரு பேச்சை பேசினால் கைதட்டத்தான் செய்வார்கள், கைத்தட்டத்தான் செய்வார்கள். அதனால்தான் திராவிட மாடல் இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டிய ஒன்றென்று தொடர்ந்து நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். அக்கா கனிமொழி அவர்கள் எங்கே போனார்? பேசுங்க, எதிர்வினையாற்றுங்க. இவருடைய பேச்சுக்கு உங்களுடைய கருத்து என்ன? உங்களுடைய நிலைப்பாடு என்ன? அவர் வந்து இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்று சொல்கிறார். சரி, தனிப்பட்ட கருத்தாகவே வைத்துக் கொள்வோமே. உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நபர், உங்கள் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்று சொல்லி ஒரு கருத்தை பேசுகிறாரே, தமிழ்நாடு முழுக்க டாஸ்மாக் கடைகளை 24 மணி நேரமும் நான் திறந்து விடுவேன் என்று சொல்கிறாரே, அவருடைய பேச்சுக்கு அக்கா கனிமொழி அவர்களுடைய கருத்து என்ன? நீங்கள் தானே சொன்னீர்கள் இந்தியாவிலேயே அதிக அளவில் இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு தான். அதற்கு காரணம் என்னவென்றால் இந்த டாஸ்மாக் கடைகள். இந்த டாஸ்மாக் கடைகளில் குடும்ப தலைவர்கள் மதுபானத்தை அருந்தி அருந்தி இறந்து போகிறார்கள். குடும்ப தலைவிகள் விதவைகளாக நிற்கிறார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் என்றால் மதுபானத்தை தடை செய்வோம், பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்றெல்லாம் சொன்னீர்களே, உங்களுடைய நிலைப்பாடு என்ன? நீங்க பூரண மதுவிலக்கெல்லாம் கொண்டு வர வேண்டாம். நீங்கள் அதை கொண்டு வரப்போவதும் இல்லை, நீங்கள் அதை அதற்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்க போவதும் இல்லை, அது வேறு. ஆனால் இது போன்ற நபர்களுடைய பேச்சுகளையாவது நீங்கள் கண்டிக்க வேண்டுமா இல்லையா? ஏன் கண்டிக்கல? அப்படி என்றால் உங்களுக்கும் மதுபான கடைகளை திறப்பதில் ஆர்வம் இருக்கிறது, அக்கறை இருக்கிறது. நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார் கனிமொழி அவர்கள். கனிமொழி அவர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த திமுக குடும்பமும் திமுகவினரும் இந்த டாஸ்மாக் விவகாரத்தில் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். டாஸ்மாக் கடைகளை 24 மணி நேரமும் திறந்து வைப்பதில் இவருக்கு ஏன் இவ்வளவு அக்கறை? இந்த நெல்லிக்குப்பம் புகழேந்திக்கு, திமுகவினருக்கு ஏன் இவ்வளவு அக்கறை? இப்ப புரியுதா ஏன் இவ்வளவு அக்கறை என்று? இதில் வரக்கூடிய பணம் எல்லாம் எங்கே செல்கிறது? எங்கே செல்கிறது? முதல்ல இந்த டாஸ்மாக் கடைகளுக்கு வரக்கூடிய மதுபானங்கள், இந்த மதுபானங்கள் எல்லாம் எங்கிருந்து கொள்முதல் செய்யப்படுகிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். இந்த மதுபான ஆலைகளில் மிக முக்கியமான ஆலை திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகனுடைய ஆலை.
இப்ப தெரியுதா ஏன் திமுகவினருக்கு மதுபான கடைகளினுடைய எண்ணிக்கையை அதிகரித்து 24 மணி நேரமும் மதுபான கடைகளை திறந்து வைக்க வேண்டும் என்கிற அக்கறை, ஆர்வம் என்று? இதெல்லாம் ஒரு பிழைப்பு. ஒரு புறம் கள்ளச்சாராய ஆறு, இன்னொரு புறம் அரசே மதுபான ஆறை ஓட விடுகிறது. வருகிற சட்டமன்ற தேர்தலில் இந்த திராவிட மாடல் அரசை வீட்டுக்கு அனுப்பாமல் இருந்தால் தமிழ்நாடு சாராய ஆறாக முழுமையாக மாறிவிடும். அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது.